ராசிக்காரங்க காத்து மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ள புந்து வெளியே வந்துடுவாங்க ராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயரிய கொடுக்கக்கூடியவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அப்பாவையாக தெரிவாங்க ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதில் வந்து வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க பார்க்கறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிந்தாலும் மனதளம் வந்து ரொம்பவே வந்து குழந்தைங்க மாதிரி மரியாதை கொடுக்கறதுல இவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாது இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாரையுமே வந்து சமமா வந்து மதிக்கக்கூடியவங்க கணிராசிக்காரங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கல்விக்கே அதிபதி புதன் புதனை வந்து நன்றாக ஒருத்தருக்கு வந்து அமைஞ்சு விட்டால் நல்ல குடும்பம் நல்ல மனைவி நல்ல குழந்தைகள் நல்ல தொழில் அனைத்துமே உங்களுக்கு எளிதாக அமைந்துவிடும் இதை நீங்கள் கடைசி வரைக்குமே இழக்க மாட்டீங்க ராசிக்காரங்க அதிக பிடிவாத குணம் பிடித்தவங்க நல்ல குணம் அதிகமாகவே இருக்குது ஆனால் எல்லார் மேலேயும் பரிதாபப்படுவாங்க ஆனால் நீங்கள் இந்த டைமில் வந்து நிறைய பேருக்கு பரிதாபப்பட்டு நீங்கள் முன்னாடி நின்று உதவி பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு உபதரமாக தான் முடியும் கண்டாசிக்காரங்க கொஞ்சம் மாசி மாதத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் உங்கள் ராசி அதிபதியாக புதன் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் நீச்சம் அடைகிறார் இதனால கொஞ்சம் கவனத்தோடு கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக செயல்பட வேண்டும் கணிராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டுருக்கு கன்னிராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையிலையும் சோ சிக்கல்லையும் போய் மாட்டிக்கிறாங்க எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்குது தேவையில்லாமல் குழப்பத்தில் போய் மாட்டிக்கிறோம் நமக்கு மட்டும் ஏன் எந்த அளவுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு மனதில் வந்து அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் கணிராசிக்காரங்க இருக்காங்க கணிராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ரொம்ப வந்து அதிகமாக நடந்திருக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையும் சிக்கலையும் போய் மாட்டிக்கிறாங்க கணிதாசினர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கு ஆனால் என்னோட வாழ்க்கையில் தான் நிம்மதிங்கிறது இருக்க போகுதுனே தெரியல மற்ற ராசிக்காரங்க மாதிரி நானும் எப்போ நிம்மதியாக வாழப்போறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடன் இருந்து மட்டும் என்னால் வெளியவே வர முடியல அப்படின்னு வந்து பெரும்பாலான கணிதாசிக்காரங்களுடைய புலம்பர்களாகவே இருக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கணிதாசிக்காரங்களை இப்போ நீங்க கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு லட்சமாவது கண்டிப்பாக கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க கண்டிநாசிக்காரங்க அதிகமாக வந்து ஆடம்பரத்தை நோக்கி விரும்பக்கூடிய நம்பராக பெரும்பாலும் இருக்காங்க குறிப்பாக கண்டினாசியில் பிறந்த பெண்கள் வந்து அதிகமாக ஆடம்பரத்தையும் அதிகமாக விரும்புறாங்க இந்த ஆடம்பரத்தால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அழிவுகள் எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்களில் இது வந்து இருக்கு அதாவது வந்து ஆடம்பரத்தை நோக்கி நீங்கள் போக போக உங்களுடைய செல்வங்கள் எல்லாமே வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது முடிஞ்சளவுக்கு வந்து பணத்தை எவ்வளவு சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேமிச்சு போலங்க கடன் வாங்குறது தப்பு கிடையாது அதாவது ஒரு எமரி மெர்ஜென்சி ஒரு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு மருத்துவ செலவு ஒரு வீட்டுக்காக வந்து கடன் வாங்குறது தப்பு கிடையாது தேவையில்லாத வீண் செலவுக்காக கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப தவறு குறிப்பாக கனிராசி நேரத்தில் வந்து இந்த தேவையில்லாத மது பழக்கங்கள் தவறான தீய பழக்க வழக்கங்கள் நோக்கி நிறைய நபர்கள் வந்து அதிகமாக சிக்கித் தவிக்கிறீங்க கடந்த ஆண்டுகள்லாம் நிறைய நீங்கள் இந்த மாதிரி தவறான செயல்களை சிக்கி கடந்த ஆண்டுகள் நிறைய மோசத்தை வந்து சந்திச்சிருப்பீங்க இந்த ஆண்டும் இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் உங்களுக்கு கண்டிப்பாக மோசமான ஆண்டாக நிச்சயமாக மாறும் கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்து தான் ஆகணும் கணிராசிக்காரங்களுக்கு குரு பகவானோட வக்கரண வளர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு இதனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வருமானங்கிறது அதிகரிக்க போகுது செவ்வாய் எதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும் நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் மன்றாரு உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார் உயர் பதவிகள் கிடைக்கும் மகிழ்ச்சி அதிகமாக கொடுப்பார் வருமானம் பல வழிகளில் உங்களுக்கு அதிகரிக்கும் குருவோட பார்வை டைரக்டாக கணிராசிக்காரங்க மேலே இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சிட்டுருக்கிற நம்ம உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அது வந்து நீங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் இல்ல ப்ரைவேட் செக்டார்ல நீங்க ட்ரை பண்ணாலும் ஐடி ஜாபில் ட்ரை பண்ணாலும் நிச்சயம் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலையுற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரும் சொத்து பிரச்சனையே உங்களுக்கு சாதகமாகவே முடியும் தொழிலில் இருந்து தடைகள் விலகி தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும் சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்த நபர்களுடைய தொந்தரவுங்கிறது நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்காது நன்றாக வேலை செய்தவர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து அஞ்சாறு வருஷமா வேலை செய்யறேன் ஏன்னா அந்த கம்பெனி ஒரு மனுஷனாவே மதிக்கிறது இல்லை எனக்கு வந்து சம்பள உயர்வு கிடையாது ஒரு ப்ரமோஷன் கிடையாது என்ன ஒரு ஆளாகவே மதிக்கிறதில்லை வார நானும் இரவு பகல் பாராமல் இந்த கம்பெனிக்காக உழைச்சிட்டு இருக்கேன் புதுசாக வரவங்களுக்கு எல்லா ஒரு அங்கீகாரமே கிடைக்கிது எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா பெரும்பாலான கடின சிக்காரங்களுடைய புல இருக்குது வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு கண்டிப்பாக மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும் அந்த அந்தஸ்தலை நீங்கள் எதிர்பார்த்த உதவிங்கிறது கண்டிப்பாக வந்து சேரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை வந்து விரிவு செய்வீங்க விருப்பம் பணிகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருந்த நபர் எல்லாமே வந்து விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு வெளிநாடு வழிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும் குடும்பத்தில் கடந்த இரண்டு வருடமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும் பெரியவங்களும் ரொம்பவே வந்து கவலைப்பட்டு இருப்பாங்க வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது சில வந்து புதுசாக தொழில் தொடங்கலான முயற்சி பண்ணுவீங்க நீங்கள் எதிர்பார்த்த முயற்சி நிச்சயமாக உங்களுக்கு அதற்கு ஏற்ற உதவிகள் எல்லாமே கிடைக்க போகுது கணி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உயரதான் போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கனிராசிக்காரங்களோட வளர்ச்சி வந்து ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்கப்போது உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் ரகசியமாக கண்டிப்பாக நீங்கள் காத்தாக வேண்டும் அதாவது வந்து தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க அது சொந்தக்காரனாக இருக்கட்டும் பத்து வருஷமாக இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும் யார்ட்டையுமே எதுவும் சொல்லாதீங்க கூடுறகு எல்லாமே வந்து நீங்கள் அழிஞ்சு போகணும் தான் பெரும்பாலான நபர்கள் எல்லாமே நினைக்கிறாங்க ஸோ அது குறிப்பாக சொந்தக்காரங்க எல்லாமே நினைக்கிறாங்க முடிஞ்சவங்க உங்கள் ரகசியம் தொழில் சார்ந்த விஷயம் பணம் விஷயம் எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும் திருமணமாகாத நபர்கள் கணி ரசனியர்கள் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வயதும் தாண்டியும் நிறைய நபர்கள் வந்து திருமணம் நிலையை எட்ட முடியாமல் ஒரு கனியாகவே வச்சுருக்காங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக திருமண நிலைங்கிறது கைகூடும் வாழ்க்கை துணையை இறந்தவர்களுக்கு டைவர்ஸ் ஆனவர்களுக்கு அடுத்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க கண்டிப்பாக ஒரு நபர் அப்படிங்க இருக்கும்போது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அது துணை அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே தேவை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு கண்டிப்பாக சனி பெயர்ச்சி ஆரம்பித்து இன்னொரு ஆறு மாதத்துக்கு முடியிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கைங்கிறது நிச்சயமாக உண்டாகும் சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால நிறைய பேர் வந்து சனி கண்டு நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க சனி பகவானால வந்து எந்த ஒரு ஆபத்தும் யாருக்குமே வராது சனி பகவான் கொடுக்க நினைத்தாலும் அது யாராலும் தடுக்க முடியாது கண்டிப்பாக நிச்சயமாக கணிராசிரியர்களுக்கு குழந்தை பாக்குங்கிறது நிச்சயமாக ஏற்படும் அதாவது குறிப்பாக பெண்கள் சார்ந்த பிரச்சனையாக நிறைய இருக்கிறதுனால தான் வந்து மெடிக்கல் இஸ்யூ இருக்கிறதுனால தான் பெண்களுக்கு குழந்தை பாக்கைங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு அது வந்து பெண்கள் வய நீர் கட்டி இருக்கிறது பிசிஓடி ப்ராப்ளம் இந்த மாதிரி நிறைய பெண்கள் சார்ந்த ரீதியாக உடல் சார்ந்த ரீதியாக நிறைய இருக்கிறதுனால தான் வந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போவதே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும் உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் மீண்டும் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார் இதனால் பார்த்தீங்கன்னா வந்து கணிராசிக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் ஒன்று காத்திருக்கு சனி பகவான் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பயத்தோடையே இருப்பீங்க அடுத்து வந்து பப்ளிக் எக்ஸாம் நல்ல மார்க் எடுத்தால் தான் நல்ல காலேஜ் கிடைக்கும் நல்ல குரூப் கிடைக்கும் அப்படின்னு பயத்துகிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி எந்த ஒரு பயப்படும் நீங்கள் தேவை கிடையாது ஆசைகள் சொல்கிறத கேட்குறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கணிராசிக்காரங்கள உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ஆயிரக்கணக்கில் செலவாக இருந்தால் பெரும்பாலான கணிராசிக்காரங்க சொல்லுவாங்க உங்கள் உடல் நிதியை பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் வந்து மருத்துவத்தால் விலக போகுது ரத்தக் கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை வளமாக மாறும் அடுத்து வந்து காதலில் நிறைய நபர்கள் வந்து கணிராசிக்காரங்க தோத்து தான் இருக்காங்க காதல்னாவே அது கணிராசிக்காரங்க தான் அப்படின்னு ஒரு முன்னோர் ஒரு காலத்தில் இருந்துச்சு ஆனால் வந்து இந்த டைமில் அப்படி கிடையாது காதலில் வந்து அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசினா அது பெரும்பாலும் இப்போ கண்டிராசிக்காரங்க மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிறாங்க கண்டிப்பாக வந்து இனி வரக்கூடிய நாட்களில் காதல் கண்டிராசிக்கு இருக்கு தோல்விங்கிறது இருக்கவே இருக்காது நிறைய நபர் வந்து காதலை வந்து வெளிப்படுத்தலாமா வேண்டாம்மா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் வந்து கை கைகூடுமா அல்லது நிராகரிச்சிருவாங்களா அப்படின்னு பயத்தோடு இருப்பீங்க கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயமாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸ் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது ஏன்னா சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால கண்டிப்பாக வந்து சனி கொடுக்க நினைத்தால் அது யாராலையுமே தடுக்க முடியாது